இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 7வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். இந்த நாட்களிலும் கர்த்தர் நமக்கு அநேக காரியங்களை கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு போதித்து தருகிறார். அவர் நமக்கு கட்டளையாக சொன்னதையும் அவர் நமக்கு போதித்த அவருடைய வார்த்தைகளையும் கண்மணியை போல, கண்மணியை போல என்றால் நம்முடைய கண்ணை பாதுகாப்பதற்கு அந்த கண்மணி, கண் இமை எவ்வளவு அவசியமோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் அந்த கண்ணை பாதுகாக்கக்கூடிய கண்மணியை போல கர்த்தருடைய கட்டளைகளையும் கர்த்தருடைய போதனைகளையும் காத்துக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமா இருந்தால் அந்த வார்த்தை நம்மை பிழைக்க வைக்கும், நம்மை வாழ வைக்கும். நமக்கு வாழ்க்கையே அவருடைய கட்டளைகளிலும் அவருடைய போதனையிலும் இருக்கிறது. அதை காத்துக்கொள்வோம். இந்த உலகத்தில் கர்த்தருக்காய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.